ஜோ எதுக்கு என்னே தெரியாம எப்ப பாரு அடிச்சிட்டு இருக்க அக்கா தம்பி லாக்டவுன் டைம்ல ஒரே வீட்ல மாட்டிக்கிறாங்க. அக்கா நான் வீட்ல இருந்து குட்டீஸ்க்கு டியூஷன் எடுக்கிறது, வீட்டு வேலையெல்லாம் செய்யறது, கல்யாண பேச்சு வந்தா தட்டி விடுறதுன்னு இருக்கா. தம்பி ஜாலியா பசங்களோட ஊர் சுத்திட்டு மதர் ஹார்லிக்ஸ் திருடி தின்ட்டு அக்காவை வம்பிழுத்துட்டே இருக்கான். டியூஷன் பொண்ணுங்களை இடையில இடையில சைட் அடிப்பான். அந்த டைம்ல எல்லாம் அக்கா நோஸ் கட் பண்ணி அனுப்பி விட தம்பியோட சீனியர் அண்ணாவுக்குன்னா அக்கா மேல கிரஷ். இவனும் அக்கா அக்கான்னு பேசிட்டு லவ் பண்ணிட்டு எப்படியாவது உஷார் பண்றதுக்கு மீன் கொடுக்கறது, எதையாவது வச்சு இம்ப்ரெஸ் பண்றதுன்னு ட்ரை பண்ணிட்டு தான் இருப்பான். அந்த பொண்ணு ஆனா பெருசா கண்டுக்க மாட்டா. இருந்தாலுமே ஒன் சைட் லவ் ஓட்டிட்டு தான் இருப்பான். அந்த டைம் பார்த்து யாரோ ஒருத்தர் ஜோ I love யூன்னு ஒரு லெட்டர் அனுப்ப அதை தம்பி எடுத்து படிக்க அக்கான்னு அவன் நினைச்சுக்கிறான். அதே மாதிரி அதே லெட்டரை திருப்பி அக்கா எடுத்து படிச்சு பார்த்துட்டு தம்பிக்கு வந்ததுன்னு நினைச்சிட்டு மாத்தி மாத்தி சந்தேகப்பட்டுட்டு இருக்காங்க. அக்கா டியூஷன்ல இருக்க யாரையோ லவ் பண்றான்னு சொல்லிட்டு ஹேண்ட் ரைட்டிங்லாம் செக் பண்ணுவா. தம்பி இல்ல இல்ல யாரோ பச்சை பைக்காரனை லவ் பண்றான்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் எல்லாம் அக்காவோட சர்ச் பண்ணி பார்த்துட்டு இருப்பான். ஆனா ஒண்ணுமே கிடைக்காது. இதுல தம்பி ஸ்மோக் பண்றதை வீட்டுல தெரிஞ்சு செருப்பால் அடிக்கிறாங்க. தென் வீட்டுக்கு வரவன் அக்காவோட இன்ஸ்டா சேட்டை பார்க்க அதுல யார் கூடயோ சேட் பண்ணி லவ் பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபைட் பண்ண இது ஒரு பெரிய பிரச்சனையா மாறுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சு கடிச்சுக்கிறாங்க. அந்த பையனை தேடியே போயிட்டு அவன் கூட ஃபைட் பண்ணா உங்க அக்காவை நான் லவ் பண்ணல அவ ஃப்ரெண்டு அப்படின்னு புரிய வைக்க வீட்டுல வந்து சாரி கேட்க அவன் ட்ரை பண்ற சமயத்துலதான் உண்மையிலேயே ஒரு டியூஷன் பொண்ணோட அப்பா வந்துட்டு என் பொண்ணை நீ எப்படி லவ் பண்ணலான்னு தம்பியை கேட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் தெரிய வருது பெங்களூர்னு சொல்லிட்டு தம்பி கூட அவ சேட் பண்ணிட்டு இருப்பா. அவ குழந்தைன்னு இவனுக்கு தெரியவே தெரியாது. காலேஜ் பொண்ணுன்னு நினைச்சு பேசியிருப்பான். கடைசியில அந்த பொண்ணு தான் நிறைய சீட்டிங்லாம் பண்ணிட்டு இவனை இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணிருக்கான்னு உண்மை தெரிய வர ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கலாய்க்கிறாங்க. அக்காவும் உனக்கு ஒரு லவ் இருக்க மாதிரி எனக்கு ஒரு லவ் இருக்குன்னு சொல்ல பட முடியுது.